ராகினி ஒரு பக்கம் பசுபதி, அன்பரசு ரெண்டு பேரையும் வர வச்சிடுறாங்க. அவங்களுமே ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க காவேரியை. இப்போ தாத்தா கோவப்பட்டு தேவையில்லாமல் பேசாதீங்க, வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் சாரதா அழுறாங்க, இன்னொரு பக்கம் காவேரி அழுறாங்க. நான் கிளம்புறேன், அதான் நீங்கள் போகணுன்னு சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கு மேலே என்ன இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னா, நீ தப்பாக புரிஞ்சிருக்கமா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா, நான் சரியாக தான் புரிஞ்சிருக்கேன். இவ்வளோ நாளாக நான் இங்கே இருந்தேன், வெண்ணிலா முக்கியம் இல்லை, நான் தான் முக்கியம்னு நினச்சேன். ஆனால் அன்றைக்கி தள்ளி விட்டப்போ கூட வெண்ணிலா கையை பிடிச்சிட்டு தான் நின்றுட்டு இருந்தார், என்ன அவர் தூக்கி விட்டார் தாத்தா. அது மட்டும் இல்லாமல் கான்ட்ராக்ட் முடிஞ்சு போச்சு, நீ கிளம்பு அப்படின்னே சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே நான் என்ன இருக்கணும்? அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேத்தியா என்ன இருக்க சொல்கிறீங்களா, அவரோட மனைவியாக தானே என்னால் இருக்க முடியும், அப்படி தான் என்னால் இருக்க முடியும் தாத்தா, நான் கிளம்புறேன் அப்படின்னு நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு விஜய் பேசும்போது, போதும் தம்பி, இவ்வளோ நாள் நீங்கள் பண்ணதெல்லாம் போதும், உங்களை நான் ரொம்ப நம்பினேன், கான்ட்ராக்ட் வச்சு கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயமே தெரியாது, இப்போ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டீங்க, போதும், இனிமேல் என் பொண்ணு பட்ட கஷ்டம்லாம் போதும் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு திரும்பவும் தாத்தா சொல்ல, இல்லை தாத்தா உங்களுக்கு தான் தெரியாது, நீங்கள் தான் எல்லாமே தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. விஜய் வந்து எப்போ கிளம்புறேன்னு கேட்டதுக்கப்புறம் இனிமேல் நான் எதுக்காக இருக்கணும், நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னோன்னா சாரதாவுமே அழுறாங்க. நீ பட்ட கஷ்டம்லாம் போதும், வாமா நீ வந்து என்னோடய கிளம்பி போயிடலாம், உன் அப்பா இருந்தால் இந்த மாதிரி உன்னை கஷ்டப்பட்டிருக்க விட்டுருப்பாரா, கண்டிப்பாக விட்டுருக்க மாட்டார், இந்த வீட்டில் நீ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ட, இனிமேல் நீ கஷ்டப்பட ஒரு நாள் நான் விட மாட்டேன், வா காவேரி போவோம் அப்படின்னு சொல்லி காவேரியை வந்து ஒரு பக்கம் சாரதா வந்து கூப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் அழுதுகிட்டே நிற்கிறாரு. ராகினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியாடா நான் அப்போவே சொன்னேன்ல, டிலே பண்ணாத, எதுக்குமே லேட் பண்ணாதுன்னு சொன்னேன், பாத்தியா இப்போ எந்த இடத்துல வந்து நிற்குது அப்படின்னு தாத்தா விஜயை பார்த்து கேட்குறாரு. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.